உங்க லைஃப்ல என்னைக்காவது பசிக்குதுன்னு தெரிஞ்சும் சாப்பிட காசு இல்லாம வெறும் தண்ணிய குடிச்சிட்டு படுத்திருக்கீங்களா? நடு ராத்திரி ரெண்டு மணிக்கு தூக்கம் வராம நாளைக்கு காலையில பால்காரனுக்கு கொடுக்க கூட காசு இல்லையே, விடிஞ்சா எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு பயந்து போய் தலையாணியில முகத்தை புதைச்சு அழுதுருக்கீங்களா? சரியா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்படிதான் இருந்தேன். என் அக்கவுண்ட்ல இருந்தது வெறும் பதினாலு ரூபாய். ஆனா என் தலைக்கு மேல இருந்த கடன் பதினாலு லட்சம். சொந்தக்காரங்க முன்னாடி அவமானம், ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி கேலி பேச்சு, வீட்டுல நிம்மதி இல்லாத வாழ்க்கை. செத்துறலாம், இதுக்கு மேல போராட முடியாதுன்னு நான் முடிவு பண்ணன அந்த கடைசி நிமிஷத்துல எனக்கு கிடைச்ச ஒரு பழைய புக்கு என் வாழ்க்கையையே தலைக்கீழ மாத்துச்சு. அந்த புக்குல நான் கத்துக்கிட்ட அந்த இரண்டு ரகசிய கோட்பாடுகள் தான் இன்னைக்கு என குரோர்ஸ்ல புரள வச்சிருக்கு. அது என்ன ரகசியம்? அதை எப்படி சாமானிய மனுஷனான நீங்களும் பயன்படுத்தி உங்க விதிய மாத்தலாம்? வாங்க இந்த வீடியோல ஆழமா பார்க்கலாம். Hello friends, welcome to Sivathandavam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கைங்கிற போராட்டத்துல நீங்க ஜெயிச்சிட்டு இருக்கீங்களா இல்ல போராடிட்டு இருக்கீங்களா? நீங்க எப்படி இருந்தாலும் சரி, நீங்க தனி ஆள் இல்ல, உங்க கூட நான் இருக்கேன். நம்ம நாட்டுல எத்தனையோ பேர் திறமை இருந்தும் உழைக்க தயாரா இருந்தும் சரியான வழிகாட்டுதல் இல்லாம பண கஷ்டத்துல சிக்கி தவிக்கிறாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் ஒரு வெளிச்சம் கொடுக்கணுங்கிறது தான் நம்ம சேனலோட நோக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ஏதோ காத்துல வந்த கதை இல்ல, இது நான் அனுபவிச்ச வலி. அந்த வலியில இருந்து மீண்டு வர நான் கண்டுபிடிச்ச மருந்து. இந்த வீடியோவோட முடிவுல உங்க சிந்தனை கண்டிப்பா மாறி இருக்கும்னு நான் உறுதி தர்றேன். சரி, நேரத்தை வேஸ்ட் பண்ணாம கதைக்குள்ள போலாம்.
அந்த நாள் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு மழைக்காலம். என் பைக் ரிப்பேர் ஆகி ரோட்ல நிக்குது. பாக்கெட்ல மெக்கானிக்கு கொடுக்க காசு இல்ல. அந்த மழையில பைக்க தள்ளிக்கிட்டே மூணு கிலோமீட்டர் நடந்தேன். கண்ணுல இருந்து வந்த கண்ணீர் மழை தண்ணியோட கலந்துடுச்சு. அப்போ என் மனசுல ஓடின ஒரே கேள்வி, ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன்? மத்தவங்க எல்லாம் கார்ல போறாங்க, ஹோட்டல்ல சாப்பிடுறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. நான் மட்டும் ஏன் இப்படி நாயா பேயா உழைச்சும் கடன்காரனாவே இருக்கேன்? கடவுள் ஏன் எனக்கு மட்டும் பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரு? நான் நினைச்சேன், பணம் சம்பாதிக்கிறதுக்கு லக்கு வேணும், இல்லைன்னா பெரிய படிப்பு வேணும், இல்லைன்னா ஏமாட்ட தெரியணும் அப்படின்னு. ஆனா நான் நினைச்சதெல்லாம் தப்புன்னு ஒரு பெரியவர் எனக்கு புரிய வச்சாரு. அவர் என்கிட்ட சொன்னாரு, தம்பி, நீ ஒட்ட பக்கெட்டை வச்சுக்கிட்டு கிணறுல தண்ணி இறைக்கிற. நீ எவ்வளவு நேரம் இறைச்சாலும் தண்ணி தங்காது. முதல்ல பக்கெட்டை சரி பண்ணு, அதாவது உன் மனச சரி பண்ணு அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு அவர் சொல்லி கொடுத்த அந்த முதல் ரகசியம் என் மூளையில ஒரு மின்னல் மாதிரி வெட்டுச்சு. அந்த முதல் ரகசியம் இதுதான்: நீங்க உழைக்கும் நேரத்திற்கு பணம் கிடைக்காது, நீங்க கொடுக்கும் மதிப்பிற்கு தான் பணம் கிடைக்கும். நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் உழைச்சேன். ஆனா எனக்கு சம்பளம் கம்மி. ஏன்? ஏன்னா நான் செஞ்ச வேலைய இன்னும் நூறு பேரால செய்ய முடியும். யாரால சுலபமா செய்ய முடியற வேலையை நீங்க செய்றீங்களோ அதுக்கு உலகம் குறைவான பணத்தை தான் கொடுக்கும். ஆனா யாராலையும் செய்ய முடியாத அல்லது ரொம்ப கஷ்டமான ஒரு பிரச்சனையை நீங்க தீர்த்து வச்சீங்கன்னா உலகம் நீங்க கேக்குற பணத்தை கொட்டி கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு, ஒரு ரோடோர கடையில டீ ஆத்துறவருக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் கிடைக்கும். ஆனா ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ற டாக்டருக்கு ஒரு மணி நேரத்துல அஞ்சு லட்சம் கிடைக்கும். ரெண்டு பேரும் உழைக்கிறாங்க. சொல்ல போனா டீ கடைக்காரர் வெயில்ல நின்னு அதிகமா உழைக்கிறாரு. ஆனா டாக்டருக்கு ஏன் அதிக பணம்? ஏன்னா டீ போடுறத யார் வேணாலும் கத்துக்கலாம். ஆனா ஹார்ட் சர்ஜரி பண்ண ஒரு சிலரால தான் முடியும். அவர் காப்பாத்துறது ஒரு உயிர். அங்க மதிப்பு அதிகம். நான் என்ன செஞ்சேன்? இந்த ரகசியம் புரிஞ்ச உடனே நான் எப்படி அதிக நேரம் வேலை செய்யறதுன்னு யோசிக்கிறத நிறுத்திட்டு எப்படி என் வேலையோட மதிப்பை கூட்டுறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். நான் ஒரு சேல்ஸ்மேனா இருந்தேன். சாதாரணமா எல்லார்கிட்டையும் போய் சார் இத வாங்குங்கன்னு கெஞ்சிட்டு இருப்பேன். ஆனா இந்த விதியை புரிஞ்சுகிட்ட பிறகு நான் விக்கிறத நிறுத்திட்டு மத்தவங்க பிரச்சனையை தீர்க்க ஆரம்பிச்சேன். சார் இத வாங்குனா உங்க கஷ்டம் குறையும், உங்க நேரம் மிச்சமாகும் அப்படின்னு அவங்களுக்கு தேவையான சொல்யூஷனை கொடுத்தேன். எப்போ நான் எனக்கு பணம் வேணுங்கிறத மறந்துட்டு மத்தவங்களுக்கு எப்படி உதவலாம்னு யோசிச்சனோ அப்போ பணம் தானா என்ன தேடி வர ஆரம்பிச்சது. சோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்ககிட்ட கேளுங்க, நீங்க செய்யற வேலையால மத்தவங்களுக்கு என்ன வேல்யூ கிடைக்குது? அந்த வேல்யூவை எப்படி அதிகப்படுத்தலாம்? இதுதான் கோடீஸ்வரன் ஆவதற்கான முதல் படி.
முதல் ரகசியம் எனக்கு பணத்தை சம்பாதிக்க கத்து கொடுத்துச்சு. ஆனா அந்த பணத்தை வச்சு எப்படி குரோர்ஸ உருவாக்குறது, அதுக்குதான் இந்த இரண்டாவது ரகசியம் எனக்கு உதவிச்சு. அதுதான் லிவரேஜ், அதாவது நெம்புகோல் தத்துவம். ஆர்கிமிடிஸ் ஒரு முறை சொன்னார், எனக்கு ஒரு நீண்ட கம்பையும் அதை வைக்க ஒரு இடத்தையும் கொடுத்தால் நான் இந்த பூமியையே நெம்பி தூக்கி விடுவேன் அப்படின்னு. அதேதான் பணத்துக்கும் பொருந்தும். நீங்க தனியா உழைச்சு கோடீஸ்வரனாக முடியாது. ஒரு நாளைக்கு உங்களுக்கு இருக்கிறது வெறும் இருபத்தி நான்கு மணி நேரம் தான். நீங்க தூங்காம உழைச்சாலும் ஓரளவுக்கு மேல சம்பாதிக்க முடியாது. அப்போ பணக்காரங்க என்ன பண்றாங்க? அவங்க மத்தவங்களோட நேரத்தையும் மத்தவங்களோட பணத்தையும் பயன்படுத்துறாங்க. விளக்கமா சொல்றேன். நான் என் கடனை அடைச்ச பிறகு மிச்சம் இருந்த கொஞ்ச பணத்தை சும்மா பேங்க்ல போடல. நான் ஒரு சின்ன டீம் கிரியேட் பண்ணேன். நான் கத்துக்கிட்ட வேலைய நாலு பேருக்கு சொல்லி கொடுத்தேன். நான் தனியா ஒரு நாளைக்கு பத்து கிளையண்ட் பார்ப்பேன். ஆனா என் டீம் மூலமா ஒரு நாளைக்கு நூறு கிளையண்ட் பார்க்க முடிஞ்சது. எனக்கு தெரியாமலே நான் தூங்கிட்டு இருக்கும் போதும் எனக்கு வருமானம் வர ஆரம்பிச்சது. இதுக்கு பேர் தான் பாசிவ் இன்கம். உங்களுக்கு நான் சொல்றது இதுதான். உங்க உடம்ப வருத்தி உழைக்கிறது ஒரு காலம் வரைக்கும் தான் ஒர்க் அவுட் ஆகும். உங்க புத்திய பயன்படுத்தி உங்க பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, அல்லது ஒரு சின்ன பிசினஸ் ஆரம்பிங்க. இல்லனா யூடியூப் மாதிரி டிஜிட்டல் உலகத்துல உங்க திறமைய ஒரு வீடியோவா போடுங்க.
அந்த வீடியோ நீங்க தூங்கும் போது கூட உங்களுக்காக உழைச்சுக்கிட்டே இருக்கும். உங்க வருமானம் உங்க நேரத்தை சார்ந்து இருக்க கூடாது. எப்போ நீங்க வேலை செய்யாத நேரத்துக்கும் உங்களுக்கு பணம் வருதோ அன்னைக்கு தான் நீங்க உண்மையான பணக்காரர். இந்த ரெண்டு விஷயங்களை நான் கடைபிடிக்க ஆரம்பிச்சப்போ ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருந்தது. நிறைய தோல்விகள் வந்தது. இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு என் மனசே என்னை பார்த்து சிரிச்சது. ஆனா நான் விடல. பதினாலு லட்சம் ரூபாய் கடன்ல இருந்தனா ரெண்டே வருஷத்துல அத்தனை கடனையும் அடைச்சேன். அடுத்த மூணு வருஷத்துல நான் கனவுல கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு கோடி கணக்குல சம்பாதிச்சேன். இப்போ நான் நிம்மதியா தூங்குறேன். என் குடும்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமா எனக்கு கிடைச்ச இந்த அறிவை என்னை போல கஷ்டப்படுற உங்களோட பகிர்ந்துக்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஏன் சொல்றேன்னா, நான் பெரிய படிச்சவன் இல்ல, எனக்கு பெரிய பேக்ரவுண்ட் இல்ல, லக் என் பக்கமே இருந்ததில்ல. அப்படிப்பட்ட என்னாலேயே முடியும்னா கண்டிப்பா நிச்சயமா உங்களாலேயும் முடியும். உங்க மேல நம்பிக்கை வைங்க. இன்னைக்கு இப்பவே மாறுறதுக்கான முடிவை எடுங்க. இந்த வீடியோவோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். கடைசியா ஒரு வார்த்தை, பணங்கிறது வெறும் காகிதம் இல்ல, அது ஒரு சுதந்திரம். அந்த சுதந்திரம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் கிடைக்கணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்த உங்க ஒவ்வொருத்தருக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றி. உங்க நேரத்தை நீங்க சும்மா செலவழிக்கல, இன்வெஸ்ட் செஞ்சிருக்கீங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். நம்ம சிவதாண்டவம் சேனல்ல இது போல இன்னும் நிறைய பயனுள்ள வாழ்க்கைய மாத்துற வீடியோக்கள் வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இதுல சொன்ன விஷயங்கள் உங்க மனச தொட்டிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது பண கஷ்டத்துல இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு நம்பிக்கையை கொடுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். உங்க ஆதரவு தான் எனக்கு பெரிய பலம். நம்ம நாட்டுக்கு நம்மளால ஆன நல்ல விஷயங்களை சொல்லுவோம், எல்லாரும் நல்லா இருப்போம். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்பிக்கையோட இருங்க, உழைச்சிக்கிட்டே இருங்க. வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.